ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் விவகாரம் தேவையில்லாமல் மூக்கை நுழைத்த அமீர், தரமான பதிலடி கொடுத்து மூக்குடைத்த இளையராஜா. அமீருக்கு இந்த அவமானம் தேவையா? விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் இளையராஜாவுக்கு கோவில் சார்பாக மரியாதை செலுத்த கோவில் நிர்வாகிகள் அவரை அர்த்த மண்டபம் வரை அழைத்துச் சென்ற நிலையில் திடீரென அர்த்த மண்டபத்திலிருந்து இளையராஜா வெளியே வந்து நின்று சாமி தரிசனம் செய்த வீடியோ காட்சிகள் வெளியாகி மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியது. அதாவது இளையராஜா கோவில் கருவறைக்குள் செல்ல முயன்றதாகவும் அதற்கு அங்கிருந்த ஜீயர் அனுமதிக்கவில்லை என ஒரு தரப்பு வதந்திகளை பரப்பி வந்தது. இந்த செய்தி உண்மையா பொய்யா என்று கூட ஆராய்ந்து பார்க்காமல் உடனே இளையராஜாவை ஜீயர் அவமானப்படுத்தி விட்டார், இளையராஜாவுக்கு நியாயம் வேண்டும், ஆண்டாள் கோவில் என்ன ஜீயர் வீட்டு சொத்தா என்று ஒரு தரப்பு பொங்கி எழுந்தது. இதனைத் தொடர்ந்து பிரபலங்கள் பலரும் கருத்து தெரிவித்து வந்தனர். அதில் இயக்குனர் அமீர், இந்திய திருநாட்டின் பிரதமராக இருந்தாலும், தேசத்தின் முதல் குடிமகனாக இருந்தாலும், உலக அரங்கில் இசை ஞானியாக இருந்தாலும் கருவறைக்குள் அனுமதி இல்லை. சனாதனம் தலைவிரித்தாடும் நாட்டில் சமத்துவம் எப்போது மலரும் என்று அமீர் வாட்ஸ்அப்பில் போட்ட ஸ்டேட்டஸ் தீயாக பரவியது. இதனைத் தொடர்ந்து அமீரின் இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸுக்கு ஒரு தரப்பு ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் மற்றொரு தரப்பு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. அமீரின் கருத்துக்கு இயக்குனர் பேரரசு கொடுத்த பதிலடியில், இயக்குனர் அமீர் அவர்கள் நடக்காத ஒரு நிகழ்வுக்கு பதிவு போடுவது தேவையில்லாத ஒன்று என்றும், அமீர் இஸ்லாத்தில் பற்று உள்ளவர் என்பது ஊரறிந்த விஷயம். இஸ்லாத்தில் எத்தனையோ குறை இருக்கும், அதை சுட்டிக்காட்டி உங்கள் வீரத்தை காட்டுங்கள் என தெரிவித்த பேரரசு, மேலும் ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் பள்ளிவாசலில் சமத்துவத்திற்கு போராடுங்கள், பின் சனாதனத்தை பற்றி பேசலாம் என பேரரசு பதிலடி கொடுத்திருந்தார். மேலும் நடிகை கஸ்தூரி இந்த விவகாரம் குறித்து பேசுகையில், கருவறைக்குள் எந்த சாதியைச் சேர்ந்தவர்களுமே போக முடியாது. அது இளையராஜா, கஸ்தூரி யாராக இருந்தாலும் கருவறைக்குள் போக முடியாது. அது பிராமணர்களாக இருந்தாலும் கருவறைக்குள் போக முடியாது. கருவறைக்குள் அர்ச்சகர்கள் மட்டும்தான் போக முடியும் என தெரிவித்த கஸ்தூரி, மேலும் தமிழகத்தை பொறுத்தவரையில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம். அர்ச்சகர்கள் எந்த சாதியாக இருந்தாலும் கருவறைக்குள் போக முடியும் என கஸ்தூரி தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இளையராஜா விவகாரம் குறித்து ஆளாளுக்கு கருத்து தெரிவித்து வந்த நிலையில் சம்பந்தப்பட்ட இளையராஜாவே இதற்கு விளக்கம் கொடுத்து பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளார். இது குறித்து இளையராஜா தெரிவிக்கையில், என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள் என தெரிவித்த இளையராஜா, நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பவன் அல்ல.
விட்டுக் கொடுப்பவும் இல்லை என்றும் நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்புகிறார்கள். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் என இளையராஜா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்புகின்றார்கள் என இளையராஜா விளக்கம் கொடுத்துள்ள நிலையில் நடக்காத ஒரு விஷயத்திற்கு முந்திக் கொண்டு வந்து கருத்து தெரிவித்து மூக்குடைப்பட்டுள்ள அமீர் குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.